ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மாங்கல்யமுமே அவைலபிளாக இருக்குது. உருக்கல்ல பார்த்தீங்கனாலுமே எல்லா ப்ராடக்ட்டும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
செயினில் பார்த்தீங்கன்னாலும் முறுக்கு செயின், அருணாக்கொடி செயின், கட்டிங், அருணாக்குடிலேயே ஷைனிங் டைப், பாக்ஸ் கட்டிங் எல்லா ப்ராடக்ட்டும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
Hi ma'am.
எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் நேரில் வந்து வாங்கிக்கலாம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க. நடி
ஒருத்தவங்களை அனுப்ப சொல்றாங்க.
ஆளு நான் அது போகும் கூட வருது. எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா விதமான தாலியுமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கிறிஸ்டியனுக்கு தேவையான தாலி வெரைட்டிஸுமே எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. காம்போ செட், நெக்லஸ், ஆரம், சோக்கர், பேங்கிள்ஸ்னு எல்லா ப்ராடக்ட்டும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா தொப்ப மாங்கல்யமே வந்து கிறிஸ்டியன் மாங்கல்யமும் அவைலபிளாக இருக்குது.
உன்னால முடியல தானே?
10 நிமிஷம்.
இது பார்த்தீங்கன்னா தொப்ப மாங்கல்யம். தொப்ப மாங்கல்யமே எங்கள்கிட்ட வந்து பேக் சைடு வந்து கிறிஸ்டியன் போட்ட மாதிரியும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இல்லை எனக்கு தொப்ப மாங்கல்யம்னா கிறிஸ்டியன் போட்டு வேணாம், எனக்கு தென்னங்கீத்து போட்ட மாதிரி வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த தொப்ப மாங்கல்யமோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 225 மட்டும்தாங்க. 225 ரூபாய் மட்டும்தாங்க இந்த தொப்ப மாங்கல்யமோட ப்ரைஸ். இந்த தொப்ப மாங்கல்யம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணால் போதும். அடுத்து இது பார்த்தீங்கன்னா தொப்ப மாங்கல்யம்லேயே உங்களுக்கு வந்து கட்டிங் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்து தொப்ப மாங்கல்யம்ல இன்னொரு டைப். இதுக்கு பேக் சைடில் வந்து உங்களுக்கு பட்டை போட்ட மாதிரி வேணும்னாலுமே எங்கள்கிட்ட அவைலபிள். இல்லை எனக்கு வந்து பட்டை போட்ட மாதிரி மேலே வந்து ஃப்ளவர் டிசைன் வச்ச மாதிரி வேணும் அப்படின்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 225 மட்டும் தாங்க. இது வந்து தொப்பை மாங்கல்யம்ல வந்து பிள்ளையார் தொப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா கொட்டு மாங்கல்யம், கிண்ண மாங்கல்யம்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா தென்னங்கீத்துல மேலே வந்து ஃப்ளவர் டிசைன் வச்சு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதில் உங்களுக்கு எந்த மாங்கல்யம் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இது தொப்ப மாங்கல்யம்லேயே வந்து ஸ்டோன் வச்சது, டார்க் ரெட் கலர் ஸ்டோன் வச்ச மாதிரி பிக் சைஸில் கொடுத்துருக்காங்க. அதோட மீடியம் சைஸில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஸ்டோன் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 175 மட்டும்தாங்க. 175 ரூபாய் மட்டும்தாங்க இந்த தொப்ப மாங்கல்யமோட ப்ரைஸ். இந்த தொப்ப மாங்கல்யம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பட்டை மாங்கல்யம்.
இதில் இருக்குது, சீக்கிரம் பேசு.
பட்டை மாங்கல்யம் இது வந்து சிங்கிள் பட்டை போட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 175 மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா நாம மாங்கல்யம். நாம மாங்கல்யமே இது வந்து டபுள் சைடில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க நாமம்.
டபுள் சைடில் உங்களுக்கு வந்து நாமும் கொடுத்துருப்பாங்க. மேலே வந்து ஒரு டாட் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 175 மட்டும் தாங்க. நாமம்லேயே எனக்கு வந்து டபுள் பட்டை வேணாம், சிங்கிள் பட்டை தான் வேணும் அப்படின்னாலுமே எங்கள்கிட்ட அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் நாமம் போட்ட மாதிரி உங்களுக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா தொப்பமாங்கல்யம்லே இது ஒரு டிசைன், மேலே வந்து ஒரு டாட் வச்ச மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 175 மட்டும் தாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வாழைங்கீத்து மாங்கல்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு பார்க்கவே எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழே வந்து எம் டிசைன் வச்சு இந்த மாங்கல்யமோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 175 மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா சொக்கன் மீனாட்சி மாங்கல்யம்னு சொல்லுவாங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா சிவன் இருப்பாங்க, இந்த சைட் பார்த்தீங்கன்னா மீனாட்சி இருப்பாங்க. இந்த மாங்கல்யம் மோஸ்ட்லி எல்லாருமே வாங்குறது தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலுமே ஜஸ்ட் 175 மட்டும்தாங்க. பொட்டு மாங்கல்யம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொட்டு மாங்கல்யம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பொட்டு வச்சு கொடுத்துருப்பாங்க. பிங்க் அண்ட் க்ரீன் கலர் பொட்டு வச்சு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 175 மட்டும்தாங்க. பொட்டு மாங்கல்யமோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 225, 225 ரூபாய் மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிவன் மாங்கல்யம் சொல்லுவாங்க. இது வந்து ஒரே ஒரு பட்டை வச்சு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து உங்களுக்கு டபுள் சைடு சிவன் வச்ச மாதிரி வேணாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா டபுள் சைடில் வச்சுருக்கோம், மேலே வந்து டபுள் டாட் வச்சுருக்கோம். இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 175 மட்டும்தாங்க. 175 ரூபாய் மட்டும்தாங்க இந்த மாங்கல்யமோட ப்ரைஸ். இதில் உங்களுக்கு எந்த மாங்கல்யம் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சங்கு மாங்கல்யம். இதில் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாமம் ரெண்டு சங்கு கொடுத்துருப்பாங்க.
இந்த ஃபோட்டோ ஸ்டோன் வச்சது சார். சரி, ஸ்டோன் தானே?
இது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 175 மட்டும்தாங்க.
அதுவே
இது பார்த்தீங்கன்னா தேர் மாங்கல்யம் சொல்லுவாங்க, செட்டிநாடு மாங்கல்யம்னு சொல்லுவாங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு சக்கரம் வச்சு வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள், சக்கரம் இல்லாமல் வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். அதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 175 மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா தென்னங்கீத்து மாங்கல்யம். இது வந்து டபுள் சைடில் உங்களுக்கு வரும். இதில் வந்து சிங்கிள் சைடு வேணும்னாலும் எங்கள்கிட்ட அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா நாமம் மாங்கல்யம். இது வந்து கிறிஸ்டியன் மாங்கல்யம்லேயே பறவை மாங்கல்யம்னு சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 185 மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா சிவன் மாங்கல்யம், ஹார்ட் டிசைன் வச்சு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா தொப்பை மாங்கல்யம்லேயே மேலே வந்து பட்டை டிசைன் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாக்ஸ் கட்டிங் தொப்பை மாங்கல்யம் இது. இதோட ப்ரைஸுமே ஜஸ்ட் 175 மட்டும்தாங்க.
இதுவுமே உங்களுக்கு வந்து பொட்டு மாங்கல்யம் தான். இதில் வந்து ஸ்டோன் வைக்காமல் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பட்டை மாங்கல்யம்,
கிறிஸ்டின் டாலர் காட்டுங்க. இதோ ஷோ பண்ணுறேன் மேம்.
சின்ன மாங்கல்யம், கிறிஸ்டியன்.
மேம், நீங்கள் எந்த ஊர்? ஷிப்பிங் சார்ஜ் கேட்குறீங்க. தமிழ்நாடுக்குள்ளே இருந்தீங்கன்னா ஷிப்பிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 100 ருபீஸ் வரும். Hi ma'am, hi ma'am.
இது பார்த்தீங்கன்னா பொட்டு மாங்கல்யம்லேயே உங்களுக்கு வந்து குட்டியாக கொடுத்துருப்பாங்க, ஸ்டோன் ஒர்க் வச்சு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 170. இது ஒன்னோட ப்ரைஸ் தாங்க 170. இது ஒரு மாங்கல்யம். இதோட ப்ரைஸ்மே ஜஸ்ட் 170. கிறிஸ்டியன் மாங்கல்யம்லேயே எங்கள்கிட்ட நிறைய வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு எந்த வெரைட்டி வேணும்னாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட இருக்க கிறிஸ்டியன் மாங்கல்யம் வெரைட்டிஸ் இது எல்லாமே தான். இதில் எல்லாமே 175 மட்டும்தாங்க. 175 ரூபாய் மட்டும்தாங்க இந்த கிறிஸ்டியன் மாங்கல்யமோட ப்ரைஸ். இந்த கிறிஸ்டியன் மாங்கல்யம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வாங்கிக்கலாம்.
அஸ்வின் மேம், ஷிப்பிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா 70 ருபீஸ் வரும். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் 100 ருபீஸ் வரும் மேம்.
இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் நேரில் வந்து வாங்கிக்கலாம். எங்கள் கடை எங்கள் கடை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எங்கள் வெப்சைட் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஹலோ, கேக்குதா? ஆமா, கேக்குதா சொல்லுங்க.
இதில் உங்களுக்கு எந்த மாங்கல்யம் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். திண்டுக்கலுக்கு வந்து ஷிப்பிங் கேஷ் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் வரும், 70 ரூபாய் வரும். இதில் உங்களுக்கு எந்த மாங்கல்யம் பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து
எங்க இருக்கீங்க? எங்க இருக்கீங்க? சொல்லிட்டு கலாய்க்கிறீங்க தெரிஞ்சுச்சுன்னா. என்ன பண்ணி ஃபோனை போட கலாய்க்கிறா எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சாங்க படிக்கிறதுக்கு.
இதில் உங்களுக்கு என்ன மாங்கல்யம் வேணுனாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் எல்லா மாங்கல்யம் இல்லை, தொப்ப மாங்கல்யம் அண்டு பொட்டு மாங்கல்யமோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 225 மட்டும்தாங்க. மீதி எல்லா மாங்கல்யமும் பார்த்தீங்கனாலுமே 175 தாங்க ப்ரைஸ். இதுக்கு கூட உங்களுக்கு வந்து செயின், உருக்கள் அதெல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி தரனாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம்.
திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் வரும் மேம் ஷிப்பிங் சார்ஜ்.
உங்களுக்கு வந்து கிறிஸ்டியன் மாங்கல்யம்ல எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் உங்களுக்கு எது வேணும்னாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கீழ்ப்பூ தாலி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் சைடில் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து மேல்பூ தாலி வேணுனாலும் எங்கள்கிட்ட அவைலபிள்.
ஜிமிக்கி காட்டுங்க, இதோ ஷோ பண்ணுறேன் மேம்.
என்ன இருக்குது?
இது அமுக்குங்க.
அது பத்திமா
இதில் அமுக்குனா இந்த ஒரு இது போகும்.
சாமி அந்த செட்டு
ஃபஸ்ட்டு இந்த சூப்பராக இருக்குன்னா
குட்டி பொண்ணு
இப்போ நாங்கள் காட்டின மாங்கல்யத்தில் உங்களுக்கு எந்த மாங்கல்யம் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு கொரியர் ஃபெசிலிட்டிஸ் கொரியர் போட்டுடுவோம். இந்த செயினில் உங்களுக்கு மாங்கல்யம் அட்டாச் பண்ணி தர சொன்னாலும் நாங்கள் அட்டாச் பண்ணி தருவோம். உங்களுக்கு எந்த மாங்கல்யம் பிடிக்குதோ அந்த மாங்கல்யம் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணி தருவோம் மேம்.
அவ்வளோ தெரியும்.
இது பார்த்தீங்கன்னா முறுக்கு செயின். இதோட இன்ச்சு பார்த்தீங்கன்னா 30 இன்ச் வரும்.
மொபைல் அவர் பிடிக்க சொல்லி கையில் வச்சுக்கோ.
இப்போ நாங்கள் காட்டின மாங்கல்யத்தில் உங்களுக்கு எந்த மாங்கல்யம் பிடிச்சிருக்கோ அதை ஒரே ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில், உங்களுக்கு நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இது பார்த்தீங்கன்னா முறுக்கு செயின். முறுக்கு செயினில் இது பார்த்தீங்கன்னா 30 இன்ச் வரும். முறுக்கு செயினில் இது கட்டிங் மாடலுங்க. உங்களுக்கு உருக்கள்லாம் வேணாம், உங்களுக்கு இந்த முறுக்கு செயின் மட்டும் வேணும்னாலும் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 465 வரும். 465 ரூபா வருங்க. எங்கள் கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world.
தெரியுதா?
இல்ல தானே
இந்த செயின் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பாம்பு செயின் சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா ஷைனிங் டைப்பில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதோட கொஞ்சம் தடிசாக வேணும்னாலும் எங்ககிட்ட அவைலபிள்ங்க.
இதை யூஸ் பண்ணால் உங்களுக்கு கழுத்தில் எரிச்சல் அந்த மாதிரிலாம் வரவே வராதுங்க. ரொம்பவே நல்ல ப்ராடக்ட்டுங்க. இதோட இன்ச் பார்த்தீங்கன்னா 30 இன்ச் வரும். உங்களுக்கு 24 இன்ச் வேணும்னாலும் எங்ககிட்ட நீங்கள் சொல்லலாம், நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். பாம்பு செயின்ங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 465 தாங்க வரும். 465 ரூபா தாங்க வரும். இது பார்த்தீங்கன்னா அருணாக்குடி டைப்பில். இது பார்த்தீங்கன்னா கட்டிங் மாடலில் வரும், பாக்ஸ் டைப்பில். இது பார்த்தீங்கன்னா 30 இன்ச் எங்ககிட்ட அவைலபிள். இதோட இன்ச் பார்த்தீங்கன்னா 24. உங்களுக்கு எந்த மாங்கல்யம் வேணுமோ அதை எங்ககிட்ட சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். ஐம்பொன் தான் மேம். மேம் நீங்கள் எந்த செயின் கேட்குறீங்க? இது பார்த்தீங்கன்னா வாழை சீப்பு. இது ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 175 வரும், 175 ரூபாங்க. எங்ககிட்ட ஸ்டோன் வச்சும் அவைலபிள், ஸ்டோன் வைக்காமலும் அவைலபிள். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ நீங்கள் எங்ககிட்ட வாட்ஸ்அப்பில் சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். எங்கள் வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendfashion.com. கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காயின். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 175, 175 ரூபா தாங்க வரும். இதுலேயே ஸ்டோன் வச்சும் அவைலபிள், ஸ்டோன் வைக்காமலும் அவைலபிள். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி எங்ககிட்ட வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம்.
கரெக்டாக போடு.
இது பார்த்தீங்கன்னா மேங்கோல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் டிசைன் வரும். இங்கே இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சும் அவைலபிள், ஸ்டோன் வைக்காமலும் அவைலபிள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 175, 175 ரூபா தாங்க.
ம் போதும்.
இது பார்த்தீங்கன்னா நாணல். இது ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் வரும். வெறும் 50 ரூபாய் தாங்க. நாங்கள் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நாணல்லே பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட நிறைய விதமான நாணல் இருக்குது. வரி நாணல், பிளெயின் நாணல் கூட எங்ககிட்ட அவைலபிளுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி நாணல் வேணுமோ எங்ககிட்ட வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் போடுங்க, நான் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். எங்கள் வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendfashion.com. கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. இது பார்த்தீங்கன்னா வாழை சீப்புன்னு சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 175, 175 ரூபா மட்டும்தாங்க. இதுலேயே எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சும் அவைலபிள், ஸ்டோன் வைக்காமலும் அவைலபிள். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம்.
நான் எழுதுறேன்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 175, 175 ரூபா மட்டும்தாங்க. நாங்கள் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. இதை பார்த்தீங்கன்னா பொட்டு மாங்கல்யம் சொல்லுவாங்க. ஒரு பொட்டு மாங்கல்யத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 175, 175 ரூபா வருங்க. இது பார்த்தீங்கன்னா அன்னம் காயின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா அன்னம் காயின்னு சொல்லுவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 185, 185 ரூபா மட்டும்தாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஸ்டோன் வச்சு அவைலபிள், ஸ்டோன் வைக்காமலும் அவைலபிள். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இது பார்த்தீங்கன்னா மாதா காயின். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 175 தாங்க வரும். 175 ரூபாய் மட்டும்தாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட எங்கள் கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. எங்கள் வெப்சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendfashion.com. கூகுளில் சர்ச் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி காயின் தாங்க. ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 180 வரும். 180 ரூபாய் மட்டும்தாங்க. நாங்கள் எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பூசணி குண்டுன்னு சொல்லுவாங்க, அல்லது நெல்லிக்காய் குண்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு பேரோட ரேட் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வருங்க. இதுலேயே எங்ககிட்ட ஃபார்மிங்கும் இருக்குங்க. இது டைமண்ட் குண்டுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வரும். இப்போ நான் தாலி, உருக்கல் எல்லாமே காட்டினேன். இது பார்த்தீங்கன்னா மங்கலட்சுமி பொட்டுன்னு சொல்லுவாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஸ்டோன் வச்சிருக்கு, ஸ்டோன் வைக்காமலும் அவைலபிள்ங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 180, 180 ரூபாய் மட்டும்தாங்க. இது வரைக்கும் நான் காட்டினது எல்லாமே உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். எந்த செயின் உங்களுக்கு வேணுமோ அந்த செயினில் சொன்னால் கூட நாங்கள் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம்.
கேக்குது. கேட்டியா?
நான் காட்டின டிசைனில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அந்த மாதிரி டிசைனில் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி தருவோம்.
மேம், நாங்கள் ஈவினிங் ஷோ பண்ணுவோம். பேங்கிள்ஸ் எல்லாமே அதில் நாங்கள் காட்டுறோம் மேம். இது வரைக்கும் நம்ம லைவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்குமே thank you.